ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
நம்ம ஆனந்த் அம்பானி அண்ட் ராதிகா மெர்ச்சன்ட் கல்யாணத்தில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு மூன்று நாட்கள் திருவிழா வந்து அறி அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவுகளும் அதில் இடம்பெற்ற மெனுக்கள் என்னன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கு ப்ரீ வெட்டிங்கில் வந்துட்டு என்னென்ன வந்துட்டு நடக்க போகுது, அதில் வந்துட்டு எவ்வளோ மெனு என்னென்னன்றதையும் மெனு என்னன்றதையும் இந்த வீடியோலையும் பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் வந்துட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு திருமணம் நடக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டில் வந்துட்டு இவங்க பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்று டூ அண்ட் த்ரீயில் வந்துட்டு குஜராத் மாநிலத்தில் ஜாம் நகரில் அவங்களோட ஒரு நிறுவனம் இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மூணு நாளாக வந்துட்டு ஒரு திருவிழாவாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவு முறைகளில் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமாக பார்த்து பார்த்து ரொம்பையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நாட்டு உணவு வகையெல்லாம் இதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா India, Thailand, Japan, Mexican, Parsi மற்றும் பான் ஏசியன் மற்றும் இந்த மாதிரி உலகளாவிய உணவு வகைகளை வந்துட்டு இவங்க ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு உணவு வகைகளை வந்துட்டு இந்த ஒரு மூணு நாள் திருவிழாவில் வந்துட்டு இவங்க செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு வந்துட்டு எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏன்னா நம்மளுக்கு காலையில் மட்டும் மொத்தம் எழுபத்தஞ்சு வகை உணவுகளுடன் காலை உணவு வந்து தயார் செஞ்சுருக்காங்க. மதிய உணவு எத்தனை வகைகள் பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சி வகைகளுடன் வந்துட்டு மதிய உணவு வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரவு உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு உணவு வகைகள் கொண்ட ஒரு இரவு உணவை வந்துட்டு தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் வந்துட்டு நம்மளுக்கு எண்பத்தஞ்சு வகையான உணவு முறைகளை வந்துட்டு தயார் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நள்ளிரவு நான்கு மணி வரைக்கும் இந்த ஒரு உணவு முறைகள் வந்துட்டு அதிகாலை நான்கு மணி வரைக்கும் இந்த உணவு முறைகள் வந்துட்டு நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு வேளையிலையுமே ஒரு நாளைக்கு நான்கு வேளைகள் வந்துட்டு உணவு முறைகளை வந்துட்டு தரதாக வந்துட்டு நம்மளுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்துட்டு இந்த மாதிரி உணவு வகைகளை வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் வந்துட்டு இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு சமையல்காரர்களை வந்து எங்கேருந்தெல்லாம் வர வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்தில் இருக்கிற டாப் சமையல் கலைஞர்களை வந்துட்டு இவங்க வந்துட்டு பணி அமர்த்தியிருக்காங்க. அதாவது ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்டோட திருமணம் ப்ரீ வெட்டிங்கில் வந்துட்டு உலகத்தில் உள்ள டாப் சமையல்காரர்களை வந்துட்டு இவங்க வந்துட்டு பணிக்கு அழைச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு திருமணமாக வந்துட்டு இவங்க வந்து கொண்டாட கொண்டாட போகிறாங்க. இதில் வந்து பார்த்துட்டோம்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி நம்மளுக்கு குஜராத்தில் உள்ள ஜாம் நகரில் வந்துட்டு இந்த ஒரு விழா வந்துட்டு நடக்க போக போகுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு சர்வதேச பிரபலங்கள் வந்துட்டு கலந்துக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச விளையாட்டு நட்சத்திரங்கள், அப்புறம் வந்துட்டு நம்ம இந்தியா லெவலில் யார் யார் செலிப்ரிட்டிலாம் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், அக்ஷய் குமார், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஜய் தேவகன், அலியா பட், தீபிகா படுகோனே, இந்த மாதிரி அவங்களாம் இந்தியா சைட்லேருந்து நிறையா பேர் வந்துட்டு நம்மளுக்கு இந்த திருமண விழாவில் வந்துட்டு பங்கேற்கிறதா வந்துட்டு நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க.